ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரிப்பு கிளம்பிட்டேன். சரியாக டைம் இப்போ 6:11ங்க. எப்படி இருக்கு பாருங்கள் ஊர். இதுதான் பஸ் ஸ்டாண்டு. பஸ் இருக்குது, ஒரு ஆள் இல்லை பாருங்கள். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. எல்லாம் ட்ரிப்பு போயிருப்பாங்க ஆல்ரெடி. எல்லாம் ட்ராயிங் பண்ணியிருக்காங்க பாருங்க ஃப்ராங்க்ஃபர்ட் பற்றி. இங்கே நிறையா மியூசிஷியன்ஸ் மியூசிக் ப்ளே பண்ணியிருப்பாங்க. Now and then. ஞாயிற்றுக்கிழமை தான் தூங்கிருக்காங்க நினைக்கிறேன். ஒரு வழியா என்னுடைய பிளாட்ஃபார்ம் வந்துட்டேன். கரெக்டாக 6:16க்கு ட்ரெயின் இங்கேருந்து ஃப்ராங்க்ஃபர்ட் மெயின் ஸ்டேஷனுக்கு, ஃப்ராங்க்ஃபர்ட் ஹாப்ட்பான்ஹோஃப். அங்கேருந்து 3 ட்ரெயின் மாறணும். ஏறக்குறைய 150 கிலோமீட்ரு. 4 ஹவர்ஸ் ஆகுதுங்க. 3 to 4 hours ஆகும் போய் சேர்கிறதுக்கு அந்த இடத்துக்கு. ஆனால் ஒர்த்துங்க. வெயிட் பண்ணிருக்காங்க அந்த ட்ரெயின் தான் எல்லாரும். இப்படி இருக்கு பாருங்க. என்கிட்ட பாஸ் இருக்குது. சப்போஸ் பாஸ்லாம் பண்ணான்னு பார்க்கலாம். சர்ச் பண்ணும் ஊர் பேர். லோட் ஆகுது இப்போ தான். ஜீல்னா வந்து டார்கெட்டுங்க. ஹவுஸ் புக்கில் டைப் பண்ணோம். ரோத்தெம்.
Gleis 2, Einfahrt S5 nach Frankfurt am Main Süd.
இருக்கு ரோத்தம்பர்கு. பாருங்கள், 76 யூரோங்க. யோசித்து பாருங்கள், 76 யூரோ. பெசாலன்னா பே, ஜுருக்குன்னா பேக்கு, வைட்டர். 76 யூரோங்க. ஆனால் நான் வாங்குற டிக்கெட் பார்த்தீங்கன்னா 58 யூரோங்க. 58 யூரோ தான் பே பண்ணுறேன். ஒரு மாதம் ஃபுல்லாக ஜெர்மனி ஃபுல்லாக எங்கே வேணால் போகலாம், except intercity express. So worth தான். எல்லாம் டிக்கெட் வாங்க. எல்லாம் காலையிலே கிளம்பி வந்துட்டாங்க பாருங்க ட்ரிப் போகிறதுக்கு. மோஸ்ட்லி எல்லாம் எதை போயிட்டுருப்பாங்க, ஃப்ரைடே போயிட்டுருப்பாங்க. பட் ஸ்டில் என்ன மாதிரி ஜெர்மனிக்குள்ளே ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கலாம். இதுதாங்க சிட்டி ட்ரெயின், ஷ்னல் பான் சொல்லுவாங்க, எஸ் பான். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஃபாஸ்ட் இல்லை. ஆனால் ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்குள்ளே, ஃப்ராங்க்ஃபர்ட் அவுட்ஸ்கர்ட்ஸ், அதாவது ஃப்ராங்க்ஃபர்ட் மெட்ரோபாலிட்டன் ஏரியாக்குள்ளே வந்து இது போகுங்க. இந்த மாதிரி S1, S2, S3, S4, S5, S6, அப்புறம் S8, S9 வரைக்கும் இருக்குது. நான் பார்த்துருக்கேன். S5 ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு போகுது.